இன்னைக்கு வரைக்குமே விமானங்களோட சத்தம் கேட்டாலே ஒரு நிமிஷம் நின்று பார்க்குற பழக்கம் நம்மள நிறைய பேர்கிட்ட இருக்கும். அப்படி சில விமானங்கள் போகும்போது அதுக்கு பின்னாடி ஒரு வெண்மை நிற புகைப்படலம் உருவாகும். அதை பார்த்தோன்னே நம்ம ஜெட் விமானம் தான் போயிருக்குன்னு ஈஸியாக கெஸ் பண்ணிடுவோம். இந்த வெண்மை நிற புகை எதனால உருவாகுது? உண்மையாவே அது புகைதானா அப்படின்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? உண்மையை சொல்லணும்னா அது புகையே இல்லைங்க. விமானங்கள்ல இருந்து புகையெல்லாம் வெளியில வராது. சிம்பிளா சொல்லணும்னா ரொம்ப வேகத்துல போற விமானங்களோட என்ஜின்ல இருந்து சூடான நீராவி தான் வெளியில வரும். நம்ம பூமியில இருந்து பல அடி உயரத்துல குளிர்ந்த காற்று வீசும். ஸோ விமானத்தோட என்ஜின்ல இருந்து உருவாகிற சூடான நீராவி அங்க இருக்க குளிர்ந்த காற்றோட ரியாக்ட் ஆகி பனித்துகள்களா உருவாகுது. இந்த பனித்துகள்கள் காத்துல உறைஞ்சு போய் அப்படியே இருந்துடும். இதை தான் நம்ம புகைன்னு இவ்வளவு நாள் நினைச்சிட்டு இருக்கோம். சரி, எல்லா விமானங்களுமே இது போன்ற வெண்மை நிற படலத்தை உருவாக்குமானா? கிடையாது. அது அங்க இருக்க வெதர் கண்டிஷனை பொறுத்து சேஞ்ச் ஆகும். அதாவது அங்க இருக்க காத்துல போதுமான குளிர்ச்சியோ ஈரப்பதமோ இருந்தா மட்டும்தான் இது போன்ற வெண்மை நிற படலத்தை உருவாக்கும். இதுக்கு பின்னாடி இருக்க சயின்ஸ் இதுதான்.